தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்ட அந்த உயர்நீதிமன்ற கிளை உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என கோரி திருப்பரங்குன்றம் கிராம மக்கள் சார்பாக இங்கே நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் உண்ணாவிரதத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து முருக பக்தர்களையும் அன்போடு வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். திருப்பரங்குன்றம் என்றாலே புனிதமான உயர்ந்த மலை, அதுதான் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள
நீதி தேவதைக்கு அப்புறம் நீதி தேவதைக்கு முன்னாடியே நீதி தேவதைக்காக கண்ணை கட்டியிருக்கான். எங்க திருப்பரங்குன்றம் முருகனுக்கு தராசை பிடிச்சிக்கிட்டு கண்ணை கட்டலை. அதனாலதான் என்ன எவனுமே சேட்டை பண்ண மாட்டான். கொஞ்சம் கொஞ்சம் அடக்கமாக வாசிப்பாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் தராசுக்கார பூமி, இங்கே யாரும் ஆடக்கூடாது, ரொம்ப ஆடுனா அழிஞ்சு போயிடுவ. இப்போ ஆடுறவங்க எல்லாம் அடுத்த வருஷம் எங்கே இருக்காங்க நம்மளே பார்க்கத்தான் போகிறோம். அதனால இது வந்து எங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும், உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும், இது நீண்ட நாள் இந்துக்களோட கோரிக்கை. இது எங்களோட மலை, எங்களுக்கு வேணும் தீபம், அது தீபத்தூண்லேயே வேணும் என்று கேட்டு அடுத்தபடியா பேசுவார்கள் என்று சொல்லி நான் அமர்கிறேன். அதாவது திருப்பரங்குன்றத்தில் சரவணப்பொதிகை என்னும் இடத்துலதான் முருகன் பிறந்ததாக கூறப்படுது. இந்த திருமுருகன் திருப்பணி எழுதிய இடம் திருப்பரங்குன்றம். அதாவது இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இன்னும் சில நிறைய சிறப்புகள் உண்டு. மச்சமுனி சித்தர் அடங்கிய மேல மச்சமுனி சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிறது. மேல மச்சமுனி சித்தர், அதாவது காசி விஸ்வநாதர் கோயில்ல அது வருடம் வருடம் வேறு மலைக்கு போகும்.
வரேன் வரேன் வரேன்.
மலைக்கு போகும்போது கிராமத்து சார்பாக தான் அந்த திருவிழா நடத்தப்படுது. இந்த ஊர் மக்கள் சார்பாக அந்த உண்ணாவிரதம் நடக்குது.
அமைப்புல கேட்டிருக்காங்க.
சிலர் சொல்லிக்கிட்டு தர்றாங்க, அரசியல் பண்றாங்க. அரசியல்ல இது ஆன்மீகம் முழுக்க முழுக்க திருப்பரங்குன்றத்தோட இந்த கூட்டத்துல கலந்துருக்கவங்க பூரா யாரும் 200 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வரல. அதாவது அவங்கவுங்க உணர்வு பூர்வமா இப்ப வந்து ஊர் மக்களாகிய ஊர் மக்கள் உறுதுணையோட தான் இந்த முழுக்க முழுக்க இந்த உண்ணாவிரதம் நடக்குது.
எனக்கு இல்லை அங்க.
கோயில் 5 சன்னதி உள்ள ஊரு திருப்பரங்குன்றத்தோட சிறப்பு இன்னும் நிறைய இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் வந்து சத்தியகிரீஸ்வரர் இங்கிட்டு பவளகரிவாய் பெருமாள், துர்க்கை அம்மன், விநாயக பெருமாள், அதாவது இந்த கணபதி, அதாவது கற்பக விநாயகர், துர்க்கை அம்மன், இப்படி சொல்லும்.
திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, தாய்மலையாளுக்கு, திருப்பரங்குன்ற கிராமத்துக்கு, திருப்பரங்குன்ற கிராமத்துக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.